வணக்கம் சார், THIRUKUTTI CARS KANCHIPURAM. நீ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சோல்ட் அவுட் வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தருமபுரிலேருந்து ஒரு பார்ட்டி வந்தார், மூணு எண்பது வரைக்கும் கேட்டார். அப்போ வந்து விற்கிறவர் வந்து வேணாம், நாலு ரூபா கீழே வேணான்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்தாலும் கம்மியாக கேட்டாங்க. இன்றைக்கி சார் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்துலேருந்து ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்ரு. என்ன ஊர் சார் நீங்கள்?
மூங்கில் திருப்பதி.
ஆ, அந்த ஊர். காலைல ஃபோன் பண்ணார் வரேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்தாங்க, பார்த்தாங்க, ரேட்டு வந்து பேசினாங்க, பார்ட்டி டு பார்ட்டி. அவர் கடைசியில் மூணு எழுபத்தஞ்சு நின்னார். இவங்க மூணு நாற்பத்தஞ்சு கேட்டாங்க. இப்போ ஃபைனலாக மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி முடிஞ்சிச்சு. பேமெண்ட் செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க. வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சாரோட கருத்து கணக்கு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் காலையில் தானே யூடியூப்பில் பார்த்தோம். பார்த்து வண்டி பார்த்தோம், வண்டி பிடிச்சி வண்டி பிடிச்சிருந்துச்சி. சரி ஓகேன்னு வந்தான். பார்ட்டி கூப்பிட்டாரு, பேசினார். மூணு ஐம்பத்தஞ்சுக்கு பேசி முடித்து வண்டி எடுத்துக்கிட்டோன்னா வண்டி நல்லா இருக்குது.
சரிங்க.
சரி, வண்டி நல்லா இருக்கு.
ஆ சரி, வாங்க வாங்க. நம்ம இப்படியே ரிவர்ஸ் எடுத்துட்டு நேராக போய் அங்கே ரைட்லேயே ஒரு பங்க் இருக்கும், ஹெச்பி பங்கு. அங்கே போட்டு மறுபடியும் இப்படி திரும்பி வந்து லெஃப்ட் எடுத்துருங்க.
சரி, பிரச்சனை இல்லை.
அந்த ரோட்டு போட்டு போயிட்டு
பெட்ரோல் பங்க்குக்கு எப்படி நேராக போய் லெஃப்டா?
நேராக போயிட்டு லாஸ்ட்டில் போனால் அதான் அதுக்கு கொஞ்சம் தள்ளி பேரிகேட் வச்சிருப்பான். அதுக்கு முன்னாடி லெஃப்ட் கட் ஆகும். லெஃப்ட் கட் பண்ணி ரைட் கட் பண்ணி அந்த செங்கல்பட்டு ரோடு வந்துடும். அந்த ரோட்டில் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ரைட்லேயே கொஞ்சம் தள்ளே இருக்கும். அதில் போய் போட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்து லெஃப்ட் எடுத்து போயிட்டு இருக்கும்.
ஆ டைப் பண்ணுங்க, டைப் பண்ணுங்க. ஆ okay sir.
Phone பண்ணுறேன், ஏன்னா தெரியல மட்டும் சொல்லுங்க. புதுசு தான், பொருள் எங்கே கிடைக்கும்?
வந்து நல்லா போகும். அவ்வளோதான். நீங்கள் சென்னை போட்டால் பெஸ்ட்டு. எப்போனா ஃப்ரீயாக ஃபேன் வாங்க, ஒன்றும் பிரச்சனை சரி வச்சிருப்பா. சென்னை புதுக்காட்டு போயிட்டுனா மாற்றி மாற்றிக்கும். ஐம்பது ரூபாய் போனால் இன்னும் புதுசு, ஒன்றுமே கிடையாது. பாருங்க, அந்த டாப் இது மாற்ற போகிறது கன்ஃபார்ம். இது மட்டும் புதுசாக க்ளீன் பண்ணிக்கலாம். ரூபி வச்சு வேணும்னா இது ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா இது இது வச்சு வரும் பாருங்க. அது அங்கே புதுக்காட்டில் போனால் கிடைக்கும். அது போட்டால் நல்லா இருக்கும்.